ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். அருண் வந்துட்டு அவங்களோட டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் கிட்டே எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, செல்வம் என்ற ஒருத்தரை வந்துட்டு நம் நான் எப்படி ஆச்சு அவனோட கார் லைசன்ஸை மொத்தமாக கேன்சல் பண்ணணும், அவன் ஜன்மத்துக்கும் இதுக்கப்புறம் காரே ஓட்டக்கூடாது, அந்த அளவுக்கு நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதை கேட்ட உடனேயே அவங்க கூட வேலை செய்கிறவங்கெல்லாம், சார் எதுக்காக சார் உங்களுக்கு அவர் மேலே அவ்வளோ கோவம், என் அம்மாவோட உயிரே போயிடுச்சு, அப்படி இருக்கும் போது அவனை நான் சும்மாவா விட்டுற போகிறேன் அப்படின்றாங்க. நீங்கள் யோசிக்கிறது எல்லாமே கரெக்டு தான், ஆனால் அவனும் பாவம் இல்லை, அவனுக்கு என்ன வேணாலும் தண்டனை கொடுங்க, இப்போ அவனுக்கு கார் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அவன் குடும்பம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை பற்றி யோசிக்கிற இதெல்லாம் எனக்கு கிடையாது, அவன் மொத்தமாக இந்த தொழிலை விட்டே போகணும், என் அப் என் அம்மா மாதிரி இன்னொருத்தரை யாராச்சும் இதே மாதிரி கொன்னுட்டா அந்த குடும்பம் என்ன கஷ்டப்படும், அதெல்லாமே யோசிச்சு தான் அவனுக்கு எதுவுமே கிடைக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான் பே சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டரு அதுக்கப்புறம் கான்ஸ்டபிள் எல்லாரும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க அருண் சொல்கிறத கேட்டுட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா முத்து வந்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எப்படி ஆச்சு செல்வத்துக்கு நம்ம அந்த லைசன்ஸை வாங்கி கொடுத்துடணும், அப்படி மட்டும் வாங்கி கொடுக்கலைன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாயிடும், அவனோட குடும்பம் இப்படி ஆனதுக்கு காரணம் ஒரு காரணம் நானாக கூட இருந்துருவேன், என்னால் தானே இந்த அருண் வந்து எ எதுவுமே அவனுக்கு நல்லது செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சீதாவை டெய்லி டெய்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அருண் வந்து இதை தெரிஞ்சு மீனா டெய்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் ட்விஸ்டோட நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.